அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 6/8/2024 ஆடி மாதத்தின் 21ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை ஒரு எளிமையான மந்திர தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே கொடுத்த பணம் திரும்பி வர முடியாத கடன் முடியவே மாட்டேங்குது, எனக்கு வட்டி தான் கட்டிட்டு இருக்கிறேன், என் கடன் எனக்கு தீரவே மாட்டேங்குது, தீர்க்கவே முடியாத கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரை நேரத்தை தவற விடாதீங்க. அதுவும் ஆடி செவ்வாய் அம்பாள் வழிபாட்டிற்கும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த நாள். இந்த நாளில் முருகப்பெருமானை மனதார நினைத்து இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுற இந்த ஒரு வரியை 6 முறை எழுதி நான் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட இந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் துவரம்பருப்பு டப்பால போட்டு வைங்க. எளிமையான சூட்சமந்தான். முருகனை தொடர்ந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும். ஓம் ரீங் சரவண பவ இந்த மந்திரத்தை 6 முறை எழுதணும். ஒரு காகிதத்தை எடுத்து காகிதத்தில் ஓம் ரீங் சரவண பவ எனும் மந்திரத்தை 6 தர மனதார எழுதுங்க. முருகனை நினச்சி மனதார எழுதிட்டு கீழே நீங்கள் மந்திரம் எழுதி முடிச்சுட்டு கீழே நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்களுக்கு நீங்கள் சீக்கிரம் கடனை கட்டி முடிக்கணும், அது மாதிரி யாருக்கு பணம் கொடுத்துருக்கீங்களோ அந்த பணம் சீக்கிரம் உங்களுக்கு வந்து முடிக்கணுங்கிறதையும் எழுதிட்டு ஒரே ஒரு 1 ரூபாய் நாணயத்தை இந்த மந்திரத்தோடு சேர்த்து வச்சு மடித்து செவ்வாய் ஹோரை நேரமான மதியம் 1 to 2, சிறப்பு வாய்ந்த செவ்வாய் ஹோரை நேரம். செவ்வாய் ஹோரை நேரம் 3 நேரம் இருக்குது நாளைக்கு. காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. ஆனால் சக்தி வாய்ந்த நேரம் பார்த்தீங்கன்னா மதியம் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரம் தான். அந்த நேரத்தில் தோரம்பருப்பு டப்பால மடித்து உள்ளே வச்சிருங்க. முடிந்தால் அப்போவே செவ்வாய் ஹோரை நேரம் முடியறதுக்குள்ளே அதில் இருக்கிற காசோட நீங்கள் வந்து யார்ட்டையாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகையை அந்த 1 ரூபாய் நாணயத்தோடு சேர்த்து வச்சு கொடுத்துருங்க. அந்த மந்திர சீட்டு உள்ளே இருக்கட்டும். மறுநாள் காலையில் புதன் ஹோரை நேரத்தில் அதை எடுத்து ஒரு கற்பூரம் வச்சு சேர்த்து எரிச்சிருங்க. வீட்டுக்குள்ளேயும் வச்சு எரிக்கலாம், வெளியில் வச்சும் எரிக்கலாம். மதியம் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தில் நான் ஆஃபீஸில் இருப்பேன் அப்படிங்கிறவங்க அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த மந்திரத்தை மட்டுமாவது எழுதி காசை எடுத்து வச்சிருங்க. இரவு வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தில் துவரம்பருப்பு டப்பால வச்சிருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றி விளக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.